இன்றைய ஜீவாப்பம் ரோமர் 7ஆம் அதிகாரம் 5, 6, 7 வசனங்கள். நாம் மாமிசத்திற்கு உட்பட்டிருந்த காலத்தில் நியாய பிரமாணத்தினாலே தோன்றிய பாவ இச்சைகள் மரணத்துக்கு ஏதுவான கனிகளை கொடுக்கத்தக்கதாக நம்முடைய அவயங்களிலே பலன் செய்தது. இப்பொழுதோ நாம் பழமையான எழுத்தின்படியல்ல, புதுமையான ஆவியின்படி ஊழியம் செய்யத்தக்கதாக நம்மை கட்டியிருந்த நியாய பிரமாணத்துக்கு நாம் மரித்தவர்களாகி அதை நின்று விடுதலையாக்கப்பட்டிருக்கிறோம். ஆகையால் என்ன சொல்லுவோம்? நியாயப்பிரமாணம் பாவமோ? அல்லவே. பாவம் இன்னதென்று நியாயப்பிரமாணத்தினால்தான் அறிந்தேனே அன்றி மற்றபடி அறியவில்லை. இச்சையாதிருப்பாயாக என்று நியாயப்பிரமாணம் சொல்லாதிருந்தால் இச்சை பாவம் என்று நான் அறியாமல் இருப்பேனே. அல்லேலூயா. பாருங்க, அப்ப நியாயப்பிரமாணம் அது வந்தது நிமித்தமாக தான் எது பாவம், எது நல்லது, எது செய்யணும், எது செய்யக்கூடாது, எப்படி பேசணும், எப்படி பேசக்கூடாது, எப்படி நடந்துக்கணும், எப்படி நடந்து கொள்ளக்கூடாது, எல்லாத்தையுமே திட்டமாக கற்றுக் கொடுப்பது இந்த நியாயப்பிரமாணத்தின் மூலமாக தான். நியாயப்பிரமாணம் பாவம், அது பாவம் என்று அப்படி நாம் பாவம் என்று அதை நினைக்கக்கூடாது. நியாய பிரமாணத்தில் உள்ள ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் முழுவதுமாக கை கொள்ளாவிட்டால் தான் அது பாவமாக அது மாறுகிறது. பாவம் இன்னதென்று நியாயப்பிரமாணத்தினால்தான் அறிந்தேனே அன்றி மற்றபடி அறியவில்லை. பாருங்க, அப்ப நியாயப்பிரமாணம் இப்பொழுதோ நாம் பழமையான எழுத்தின்படி அல்ல, புதுமையான ஆவியின்படி ஊழியம் செய்யத்தக்கதாக ஆவியின் பிரமாணம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே இருந்து நடப்பிக்கிற தேவனாய் இருக்கிறார். அப்ப நம்மை கட்டியிருந்த நியாயப்பிரமாணத்துக்கு நாம் விடுதலை மரித்தவர்களாகி நமக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வருவதற்கு முன்பு நியாயப்பிரமாணம், அவர் இந்த பூமியிலே மனு உருவெடுத்து பிறப்பதற்கு முன்பு நியாயப்பிரமாணம் அதுதான் ஆளுகை செய்து கொண்டிருந்தது. அப்ப எப்போது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இருதயத்தில் ஏற்றுக்கொள்கிறோமோ, அவர் அந்த கிருபையான தேவன், அந்த கிருபையானவர் மனுக்குலத்திற்காக ரத்தம் சிந்தி என்று மரித்தவரோ, அவர் ரத்தத்தினாலே என்று நாம் விடுதலையாக்கப்பட்டிருக்கிறோமோ, அப்போதுதான் நியாயப்பிரமாணத்துக்கு நாம் மரித்தவர்களாகிறோம். நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை இருதயத்தில் ஏற்றுக்கொண்டு அவரை முழுமையாக விசுவாசிக்கும் போது இந்த நியாய பிரமாணத்தினின்று நாம் விடுதலையாக்கப்பட்டிருக்கிறோம். ஆம், என் அன்பு தேவ பிள்ளைகளை, இதை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க உங்கள் ஒவ்வொருவரோடும் அடிமையினோடும் ஆவியானவர் பேசிக் கொண்டிருக்கிறார். நாம் கிருபையின் பிரமாணத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கிருபையின் காலத்திலே நாம் இருக்கிறோம் என்று எப்போது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர் வருகை இருக்கும் என்று யாராலும் சொல்ல முடியாது. ஆனால் இது கடைசி காலங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. நாம் கிருபைக்குள்ளே இருப்பதனால் நாம் விடுதலையாக்கப்பட்டிருக்கிறோம். நியாய பிரமாணத்துக்கு விடுதலையாக்கப்பட்டிருக்கிறோம். அன்பின் பிரமாணத்தில் நாம் கட்டப்பட்டிருக்கிறோம். ஆவியின் பிரமாணத்தில் கட்டப்பட்டிருக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் நம்மளை அனுதினமும் வழி நடத்துகிறவராக இருக்கிறார். நாம் இந்த சிந்தையோடு நாம் எந்த நோக்கத்திற்காக இந்த பூமியிலே அனுப்பப்பட்டிருக்கிறோம் என்பதை உணர்ந்து நாம் முழுவதுமாக அர்ப்பணம் செய்து ஆண்டவர்கிட்ட சரண்டர் பண்ணி நாம் ஆண்டவர் கிறிஸ்துவானவரை வெளிப்படுத்த வேண்டும், கிறிஸ்துவின் அன்பை வெளிப்படுத்த வேண்டும். நாம் ஆண்டவரை பிரதிபலிக்கிற பிள்ளைகளாக மாற வேண்டும். இதுதான் இந்த கிருபையின் பிரமாணத்திலே ஆண்டவர் உங்களோடும் என்னோடு எதிர்பார்ப்பது. அந்த நியாய பிரமாணத்திலிருந்து நாம் மரித்தவர்களாகி இந்த கிருபையின் பிரமாணத்திலே நாம் உயிர்ப்பிக்கப்பட்டவர்களாய், நாம் ஆண்டவருக்குள்ளே விடுதலையாக்கப்பட்டவர்களாய் இருப்பதற்காக ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் செய்து நன்றி செலுத்துவோமா? இந்த நாளில், இந்த நாள் துவக்கத்திலே ஆண்டவர் நோக்கி பார்க்க ஆண்டவர் கொடுத்த மேலான தருணத்துக்காக நன்றி நன்றி என்று ஆண்டவருக்கு நன்றி சொல்லி நாம் ஜெபம் செய்வோம். அன்பு இரக்கம் நிறைந்த பரம தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த அருமையான நாளைக்காக நன்றி செலுத்துகிறோம். விசேஷமாக ஆண்டவரே, இந்த 2025 வருடத்தின் ஜூன் மாதத்தின் 9ஆம் தேதியை காணும்படியாக எங்களுக்கு கிருபை தந்திரே, நன்றி தகப்பனே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, எங்களை நீர் எந்த நோக்கத்துக்காக படைத்தீரோ உடைய சித்தம் உடைய தீர்மானம் எங்கள் வாழ்க்கை நிறைவேற்றும் ஆண்டவரே. அப்பா, நியாய பிரமாணத்தை நாங்கள் மரித்தவர்களாகி ஆவியின்படி பிறப்பதற்கு ஆண்டவரே நாங்கள் விடுதலையாக்கப்பட்டிருக்கிறோம் ஆண்டவரே. கிறிஸ்து ஆண்டவரே, நீர் எங்களுக்காக தான் மரித்தீர், நீர் எங்களுக்குள்ளே ஜீவிக்கிறீர் அப்பா. ஸ்தோத்திர கர்த்தாவே, நாங்கள் முழு நிச்சயமாக நம்புகிறோம் கர்த்தாவே, விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்களை எல்லாம் ஆண்டவரே அப்பா அடிமைத்தனத்திலிருந்து விடுதலாக்கின தேவனே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பரிபூர்ண சுகம் ஆரோக்கியம் தந்து நடத்தி வருகிற தேவனே நன்றி அப்பா. அப்பா ஸ்தோத்திரம். அந்த புதிய நாளைக்காய் ஸ்தோத்திரம். இந்த புதிய நாளில் உம்முடைய புதிய கிருபை பெற்றுக்கொண்டு உமக்கென்று சாட்சியாய் ஓடி உழைக்க நீர் பலன் தருகிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.